கல்கமுவ பிரதேசத்தை தமது வசிப்பிடமாக மாற்றிக்கொண்ட கல்கமுவை சண்டி என செல்லமாக அழைக்கப்படும் ஒற்றை தந்த யானை உயிரிழந்தது. மற்றொரு யானையின் தாக்குதலில் காயமடைந்திருந்த கல்கமுவ சண்டிக்கு கடந்த சில தினங்களுக்கு முன்பு சிகிச்சை அளிக்கப்பட்டிருந்தது. எவ்வாறாயினும் காயங்களுடன் சண்டியின் உடலம் கந்துருவாவியில் கிடப்பதை பிரதேசவாசிகள் அவதானித்தனர்.
ඒක බහැලා තියෙන මෙතන පපුවට බහැලා මේ මෙහාට බහැලා තියෙන.
මේ බෙල්ලට පපුවට.
ඔව් මේ ඔව් මේ තියෙන පාර.
இடது பக்க தந்தத்தை மாத்திரம் கொண்ட சண்டி வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் மற்றும் புகைப்பட கலைஞர்களிடையே பிரசித்தி பெற்று காணப்பட்டது. இந்த யானையை பார்வையற்ற யானை என்றே பிரதேசவாசிகள் அடையாளப்படுத்தி வந்தனர். சண்டி இழைக்கும் குழப்பங்களால் பல சந்தர்ப்பங்களில் அதனை வேறு இடங்களுக்கு கொண்டு போய் விட்டிருந்தாலும் அது தமது வாழ்விடமான கல்கமுவை வந்தடைந்து பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்திய யானையாகும்.
අරක තමයි.
சண்டியின் மீது பிரதேசவாசிகளுக்கு வெறுப்பு இருந்தாலும் இன்று அதன் மறைவைக் கண்டு அந்த மக்களே கண்கலங்கி நிற்பதையும் காண முடிகின்றது.